பகுதி வாழ் மக்களுக்கு இதன் மூலம் தெரிவிப்பது, கடந்த நாற்பத்தி நான்கு வருடமாக ஆடி திருவிழாவை முடித்திருக்கிறோம். வரும் நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டாக பதினைந்து, பதினாறு, பதினேழு, அதாவது பதினைந்து வெள்ளி, பதினாறு சனி, பதினேழு ஞாயிறு, வெள்ளிக்கிழமை மாலை அம்பாளுக்கு காப்பு கட்டுறோம். சனிக்கிழமை மாலை பரதநாட்டிய நிகழ்ச்சி வச்சிருக்கோம். பதினேழு ஞாயிறு காலம்பர் காலம்பர அம்பாள் வந்து வீதி உலா வராங்க. கோவிலுக்கு பின்புறம் சரியாக மதியம் பன்னெண்டுல இருந்து ஒரு மணி வரைக்கும் அம்பாளுக்கு பூ வாத்துறோம். இதுல எல்லாமே கலந்துக்கணும். மாலை ஆறு மணி கோவிலுக்கு எதிர்ப்புறம் இருக்கும் வீதிகளில் அம்பாள் வீதி உலா வருவாங்க. அம்மாவில் வீதி உலா வரும்போது அவங்க வீட்டாண்ட நீங்க வந்து ஆரத்தி அர்ச்சனை எடுக்கலாம். எல்லாருமே இதுல கலந்துக்கணும். நம்ம ஆலயம், நம்ம ஆலயத்துக்கு நன்கொடை வாரி வழங்க முடியும்.